வணக்கம். என்னுடைய பொண்ணு பேர் வே பாவனாஸ்ரீ. சாத்தூர் எஸ்ஹெச்என் எத்தலார்வி மேல்நிலைப் பள்ளியில் ஒன்பதாம் வகுப்பு படிக்கிறா. அவள் கடந்த மாதம் இருபத்தி நாலாம் தேதி கோயம்புத்தூருக்கு கேம்ப் போயிருந்தா. இளம் பசுமை ஆர்வலர் அப்படிங்கிற திட்டத்தின் கீழே செலக்ட் ஆகி போயிருந்தா. நாலு நாள் கேம்பு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுமா அப்படின்னு வந்து என்கிட்ட ஒவ்வொரு நாளும் அங்கே நடந்த விஷயங்களை வந்து என்கிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டே இருப்பா. அதில் குறிப்பாக பறவைகள், விலங்குகள், இந்த மாதிரி நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணா. ரெண்டாவதாக வந்து யானைகளை பற்றியும் அங்கே நடந்த பல விஷயங்களை ஷேர் பண்ணேன். யானைகளை பற்றி எப்படி கண்டுபிடிக்கிறதுமா, ஆண் ஆண் யானையா அந்த அது வந்து எந்த வகையை சேர்ந்தது, ஆண் யானை பெண் யானை எப்படி டைரெக்டாக நம்ம ஐடென்டிஃபை பண்ணுறது அப்படிங்கிறதெல்லாம் சார் நிறைய விஷயங்களை கற்றுக் கொடுத்தாரு. அது மூலயமா நான் தெரிஞ்சுக்கிட்டேம்மா அப்படின்னு வந்து சொன்னேன். மேற்கொண்டு வந்து இந்த விஷயங்கள் வந்து இது மூலியமா வந்து சுற்றுச்சூழலை வந்து மாணவர்கள் வந்து எந்த அளவு ஆர்வமாக இருக்காங்க, எந்த அளவு வந்து அதில் பங்கு பெற்று இன்னும் மேலும் நிறைய விஷயங்களை வந்து கற்றுக்கிட்டு இளம் பசுமை ஆர்வலர் திட்டத்தின் மூலம் வந்து நிறைய மரங்களை வந்து வளர்க்கணும். மரங்கள் வந்து வளர்க்கறதுனால தான் நாட்டில் மழை பெய்யும்னு சொல்லுவாங்க. ஆனால் இப்போ மரங்கள் வந்து யாருமே நடுற மாதிரியே தெரில. இருக்கிற மரங்கள்லாம் வெட்டி சாலையோர ஃபோர் வேஸு ஹைவேஸ் அப்படின்னு சொல்லி இருக்கிற மரங்கள்லாம் வெட்டிக்கிட்டு தான் இருக்காங்க. இதனால வந்து என்ன ஆகுதுன்னா நாட்டோட வந்து தட்பவெட்ப நிலையே மாறி போயிடுச்சு. ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா மார்கழி மாசம்லாம் அந்த காலத்துல முன்னாடி வேணா மழை பெஞ்சிருக்கலாம். ஆனால் இப்போ பாருங்க, சமீப காலமா மார்கழி மாசம் மழை பெய்யுது, பங்குனி மாசம் பங்குனி மாசம் கூட மழை பெய்யுது. இதெல்லாம் வந்து சுற்றுப்புற சூழல் சீர்கேடுனால தான் நடக்குது. அதனால மாணவர்களாகிய வந்து ஸ்டூடெண்ட்ஸ் தான் வந்து இதுக்கெல்லாம் வந்து ஸ்டெப் எடுக்கணும். அதுக்கு வந்து கலெக்டர் சார் வந்து ரொம்ப அருமையான முயற்சி எடுத்திருக்காங்க. இது மட்டும் இல்லாம இன்னும் இன்னும் அதிகப்படியான மாணவர்களை இந்த பசு இளம் பசுமை ஆர்வலர் திட்டத்தின் கீழே சேர்த்து பயனடைய வைக்கணும்னு கேட்டுக்கொள்கிறேன். மேலும் இந்த கேம்ப் அரேஞ்ச் பண்ண கலெக்டர் சாருக்கு மீண்டும் மீண்டும் நன்றி. அது மட்டும் இல்லாமல் ஆர்கனைஸ் பண்ண சாருக்கும் ஸ்கூல் சார்பாக அனுப்பிய தலைமை ஆசிரியர் மற்றும் பள்ளி ஆசிரியர் பெருமக்கள் அனைவருக்கும் என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். மேலும் இது போன்ற நிகழ்வுகள் வந்து நிறைய நடக்கணும். கலெக்டர் சார் வந்து அதுக்கு நிறைய இன்னும் உதவிகள் செய்யணும். இன்னும் நிறைய மாணவர்கள் வந்து இதுல பங்கு கொள்ளணுங்கிறது என்னோட ஆசை. அதுல என் பொண்ணு ஒருத்தியா செலக்ட் ஆகி போயிட்டு வந்ததுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். மிக்க நன்றி, வணக்கம்.